திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் பகுதியில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பாரம்பரியம் மாறாமல் இருக்க பாரம்பரிய விளையாட்டுகளை கற்றுக் கொடுத்தனர். இன்றைய காலகட்டத்தில் உள்ள பிள்ளைகள் இணையதளம், செல்போன் உள்ளிட்டவை மூலம் விளையாடி வரும் நிலையில் பெற்றோர்களின் காலகட்டத்தில் விளையாடிய விளையாட்டுகள் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக தங்கள் பிள்ளைகளுக்கு பாரம்பரிய விளையாட்டுகளான பல்லாங்குழி, கிச்சு கிச்சு தாம்பலம், ஆட்டுக்கல், குச்சாட்டம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகளை பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தனர். தற்போது கோடை விடுமுறையை முன்னிட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாணவர்கள் வீட்டிலேயே முடங்கிய நிலையில் படித்த நேரங்கள் போக மற்ற நேரங்களை வீணாக்காமல் குடும்பத்துடன் பாரம்பரியமான விளையாட்டுகளை மறந்துவிடக்கூடாது என்பதற்காக பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றனர். இதனால் உடல் ஆரோக்கியமும் மன வளர்ச்சியும் குடும்பத்துடன் விளையாடுவதால் மனமகிழ்ச்சியும் அடைகின்றனர். தங்கள் பெற்றோர்கள் விளையாடிய விளையாட்டுகள் தாங்கள் விளையாடுவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அந்த மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். திருவண்ணாமலையிலிருந்து ரிப்போர்ட்டர் கோவிந்தராஜ்.